வணக்கம். உண்மை செய்திகளுக்கு உங்களை வரவேற்கிறோம். நெல்லை மேலப்பாளையம் குறிச்சி பஜனை மடம் விஸ்வகர்மா சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட அருள்மிகு உச்சினிமாகாளி என்ற புது அம்மன் திருக்கோவில் மற்றும் காவல் தெய்வம் புலமாடசாமி பரிவார தெய்வங்களுக்கு முதலாம் ஆண்டு வருஷாபிஷேகம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. பதினெட்டு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் தேதியன்று காலையில் கணபதி ஹோமம், சிறப்பு அபிஷேகம், அலங்கார தீபாராதனை நடைபெற்றது. மதியம் அன்னதானமும் நடைபெற்றது. மாலையில் ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. இதில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் மற்றும் அன்னதானம் வழங்கப்பட்டது. விழா ஏற்பாடுகளை விஸ்வகர்ம சமுதாய மக்கள், ஊர் பொதுமக்கள், விழா கமிட்டியாளர்கள் செய்திருந்தார்கள்.
सर्वेषां भक्तमहाजनानां सककुटुम्बानां समस्तैर्वीरशौर्य लक्ष्मीकटाक्षप्राप्त्यर्थं व्यापारद्वारे उद्योगद्वारे अनेकोटि लाभ नामाक्षराणि करिष्ये।
இவளா காமிச்சேன் தண்ணி பட்டு வெக்க அடிக்கு பாரு.
தேவசேனாபதயே நமः, சுமித்ரசித்தாய நமः, சாம் சோம் சரவண பவ சுப்பிரமணிய சுவாமினே நமः. புஷ்போத்தார
Thanks for வாட்சிங் உண்மை செய்திகள். நெல்லை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.